சம்மந்தி, சம்மந்தி.
அடடே, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
உட்காருங்க. வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இவர் ஆடிட்டர் கிட்ட பேசிட்டு இருக்காரு, இப்ப வந்துருவாரு.
ஆ சரி,
Akila, யார் வந்திருக்கா பாரு, சீக்கிரமா வா.
என்னத்த
பேசிட்டு இங்க வந்துடுறேன்.
அப்பா, என்ன திடீர்னு? நல்லா இருக்கீங்களாப்பா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
மாமி
எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்க. நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. என்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அது போதுமா.
சிவா பவானிலாம் நல்லா படிக்கிறாங்கல்ல?
நல்லா படிக்கிறாங்கம்மா. பவானி கூட இப்போ பொறுப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டா.
ம். மல்லிகாக்கா, அண்ணாச்சி, குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
நல்லா இருக்காங்க. அண்ணாச்சி கூட இப்போ வியாபாரம் பரவாயில்லன்னு சொன்னார்.
மாமியை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சில நேரம் ரொம்ப பார்க்கணும் போல தோணும். நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ஆமா, இப்போ அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லம்மா. அவள் உடம்பு பற்றி தான் உனக்கு தெரியுமே. இப்போ அவளால் உன்னை மறக்கவே முடியல. ராத்திரில தூங்கும்போது கூட Akila அகிலான்னு புலம்பிக்கிட்டே இருக்கா.
அம்மாவை பார்த்துங்கப்பா. இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ
டிஃபனை கொண்டு வரட்டா?
சாப்பிட்டு வந்தேன். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செய்ய வேண்டிய சீர்வரிசையை நம்மளால் செய்ய முடியல. அதை அகிலாவோட மாமனார்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறது தான் இப்போ நாம் செய்ய வேண்டிய உத்தமமான காரியம்.
அடடே, வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. ஆடிட்டர் வந்திருந்தாரு, அதான் புள்ள பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஜானகி நீங்கள் வந்து விவரத்தை சொன்னா.
மாமா உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம்மா, இப்போ தானே சாப்பிட்டேன். சாப்பிடுங்க சம்பந்தி.
ம்
அப்புறம் வீட்டில் என்ன எல்லாரும் சௌரியமாக இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வர ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி, மாப்பிள்ளைக்கும் அகிலாவுக்கும் தலை தீபாவளி. அதனால்
புரியுது சம்பந்தி. தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் என்ன சீரெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்க வந்திருக்கீங்க, அப்படித்தானே? தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வருஷம் நாங்கள் தீபாவளி கொண்டாட முடியாது.
ஏன்?
என் கடைசி பையன் பிரபாசங்கருக்கு அம்மா போட்டி இருக்குது. பொதுவாக அம்மா போட்டி இருக்கும்போது வீட்டில் எந்த விசேஷமும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதான் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் தீபாவளி கொண்டாட வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
இப்போ பிரபா தம்பிக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. பாவம், காலில் சக்கரத்தை கட்டின மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பான். இப்போ ஒரே இடத்துல படுத்திருக்கிறது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. Akila தான் அவனை ரொம்ப பொறுப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கா.
கவலைப்படாதீங்க, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
தீபாவளி அதுவும் அப்படி ஆயிடுச்சு பாருங்க. பாவம், நீங்களும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நிறைய சீரெல்லாம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க. பரவாயில்ல, அடுத்த வருஷம் அவங்க ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறேன். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக செஞ்சிருங்க.
பிரபாவுக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் இந்த சீரெல்லாம் பண்ணலாமே, இதுல ஒன்றும் தப்பு இல்லைங்களே.
ஜானகி, அடுத்த வருஷம் தீபாவளி பண்ணிக்கிட்டா போகுது, இந்த வருஷமே பண்ணணும்னு சட்டமா என்ன?
சம்மந்தி, நான் உங்களை பார்க்கவும் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் தீபாவளி சீர் செய்ய வந்ததாக நினச்சி நீங்கள் பேசிட்டீங்க. ஆனால் உண்மை அது இல்லை. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சீர் செய்யணுங்கிற ஆசையில் நான் பணத்துக்காக எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன். எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. தீபாவளிக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே பணம் புரட்ட முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க சம்மந்தின்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் பெரிய மனசு படைச்சவர்.
இல்லை சம்பந்தி, உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய மனசு. வேற யாராவது இருந்து இந்த சூழ்நிலையில் இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி இல்லைன்னு தெரிஞ்சதான் அடடா மாப்பிள்ளைக்கு அது செய்யணும்னு நினச்சேன், பொண்ணுக்கு இது செய்யணும்னு நினச்சேன்னு பொய் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கஷ்டத்தை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
அப்போ நான் புறப்படுறேன் சம்மந்தி.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன்ப்பா.
அதானே, இருந்து சாப்பிட்டு புறப்படலாமே சம்பந்தி.
இல்லை, ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, நான் இன்னொரு நாள் வரேனே.
சரி வாங்க, கார்லேயே ட்ராப் பண்ணிடுறேன்.
எதுக்கு? நான் வரும்போது பஸ்ஸில் தானே வந்தேன்.
சம்பந்தி, நீங்கள் வரும்போது எப்படி வேணால் வரலாம், ஆனால் திரும்ப போகும்போது இந்த வீட்டு சம்பந்தியாக காரில் தான் போகணும். வாங்க, வரேன் ஜானகி.
வாங்க.
வரேம்மா.
மாப்பிள்ளைய நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுமா?
சொல்றேன்ப்பா, உடம்பு பார்த்துக்கோங்க.
வரேன்டா.
உட்கார் மொழி. இந்த வீடு தீபாவளின்னா ஜே ஜேன்னு இருக்கும். பாரு, தீபாவளி கூட கொண்டாட முடியல. அந்த கௌரி சங்கருக்கு தலை தீபாவளி கூட கொண்டாட முடியல பாரு.
என்ன பண்றது ஆண்டி, அங்கிள் கொண்டுட்டு வந்த மருமகளோட ராசி எப்படி?
நீ சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டு தான்.
குடிச்சிட்டியா?
ம். என்ன நீ இது புகையெல்லாம் போட்டு?
நான் வேப்பில மஞ்சள்லாம் போட்டு குடிச்சிருக்கேன்ல.
ஐயோ நீ வேணாம் நீ.
சாம்பிராணி புகையும் காட்டினா தலையில இருக்க நீரெல்லாம் எடுத்துரும்.
ஐயோ நீ கஷ்டமா இருக்கு, நீ வேண்டாம்.
ஒன் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் குனி குனி குனி.
ஐயோ சுடுது நீ. ஐயோ வேணாம்,
இரு இரு, ஆடாத.
கொதிக்குது நீ. ஐயோ நீ போதும் நீ.
கொஞ்சம் கொஞ்ச நேரம்
ஐயோ எரியுது நீ எனக்கு. ஐயோ சொன்னா கேளுங்க, போதும் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இரு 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 இரு.
போதும் நீ, சாப்பிட முடியல, மட்டும் இருக்கு.
பத்து நாளாக சாப்பிடாம இருந்தனால அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
இல்லை நீ இல்லை, காரமே இல்லை, உப்பும் இல்லை.
ஐயோ இப்போ காரெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
அண்ணே, நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்ல, சாரி நீ.
ஏய் என்னது அடுத்தவங்களுக்கு சொல்கிற மாதிரி சாரி கரின்னு சொல்லிக்கிட்டு சும்மா இரு.
இல்லை நீ பெத்த பிள்ளை மாதிரி என்னை பார்த்துக்கிட்டீங்க. எங்கள் அம்மா கூட என்னை இப்படிலாம் கவனிச்சிட்டது இல்லை நீ. அண்ணே நீங்கள் கௌரி போய் பாருங்க, ஏன்னா அவன் சந்தோஷமாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏதோ கடமைக்கு முத்தி அண்ணன் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நீங்கள் போங்க நீ.
முத்தையாண்ணங்கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்கேன், அவர் சாப்பிட வச்சிருவாரு.
இப்போதான் நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இன்னும் எதுக்கு முத்தையா அண்ணன் கவனிக்கணும்? போங்க, நீங்கள் போய் கவனிங்க அவனை. என்ன நீ
அது இல்லைப்பா, முத்தையாண்ணனே பார்த்துட்டோம்.
எதுக்கு தயங்குறீங்க?
பிரபா, சாப்பிட்டியா?
ஆ ஆ சாப்பிட்டேம்மா, அதான் அண்ணி கொடுத்தாங்க.
என்ன பருப்பு சாதம் தானே கொடுத்த?
பரவாயில்லையே, உடம்பு சரியாயிட்ட மாதிரி இருக்கு.
என்னங்க கடைக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாம், ஏற்கனவே பத்து நிமிஷம் லேட்டு. அப்புறம் ஜானகி, பிரபாக்கு குணமானதும் Akila அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு தான் வேண்டிகிட்டு இருக்கா. நான் கடைக்கு போனதும் காரை அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் மேல்மருவத்தூர் போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே பிரார்த்தனை முடிச்சுட்டு வந்துருங்க. பிரபா, ரெஸ்ட் எடுறா.
ம் சரிப்பா.
வரேம்மா. வரேன் ஜானகி.
வாங்க.
சின்னையா, இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் சூடாக இருக்கு, சீக்கிரம் எந்திரிச்சு சாப்பிடுங்க.
மெதுவாக சாப்பிடலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. நீ உட்கார்.
பரவாயில்லையா,
அட உட்காரியா, ஏன் பயப்படுற?
பயப்பில்லையா. உங்கள் எதில் எப்படி மரியாதை இல்லாமல் உட்காரணுங்கிறது தான் யோசிக்கிறேன்.
மரியாதைலாம் மனசுல இருந்தா போறோம். முத்தையா, என்ன யோசிக்கிற?
இல்லை சின்னையா, அடிக்க மாட்டீங்கல்ல?
அடிக்க மாட்டேயா? உட்கார், பயப்படாத.
சின்னையா, நீங்கள் சிரிக்கிறத பார்த்து என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நான் கூட இதே மாதிரி எப்பவும் சிரிச்சுட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா முடியலையே. சரி, எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
எல்லாம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க ஐயா.
கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு?
மேல்மருவத்தூர் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க ஐயா.
திடீர்னு எதுக்கு கோயில்?
ஐயா, அது வந்து நம்ம பிரபா தம்பிக்கு அம்மா போட்டிருந்தது இல்லையா, அந்த அம்மா சீக்கிரமா இருக்கணும்னு நம்ம சின்னம்மா வேண்டிட்டாங்க. அவங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அம்மாவும் சீக்கிரமா இறங்கிட்டாங்க. அதனால தான் எல்லாரும் கோயிலுக்கு புறப்பட்டு இருக்காங்க ஐயா. ஐயா, நம்ம சின்னம்மா பிரபா தம்பியை எவ்வளவு பாசத்தோடு பார்த்துட்டாங்க தெரியுமா? ஒரு குழந்தைய பார்க்கறத விட அதிகமான பாசத்தோடு பார்த்துட்டாங்க ஐயா. ஆமா ஐயா.
Akila உண்மையிலேயே ரொம்ப அன்பான பொண்ணு இல்லை முத்தையா? நல்ல குணம், நல்ல மனசு. என்னமோ தெரியல முத்தையா, என்ன அறியாமலேயே திடீர்னு Akila மேல ஒரு.
சின்னையா, அப்போ நான் Akila அம்மா வர சொல்றேன், அவங்க கையால சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீயே டிஃபன் எடுத்து வை.
சரிங்க.
மொழி, என்னம்மா என்னென்ன வேணும் அதெல்லாம் எடுத்துக்கிட்டியா? கிளம்பலாமா?
நீங்க சொன்னதெல்லாம் எடுத்துக்கிட்டேன் ஆண்டி. என் ஆசைக்காக கேமராவும் எடுத்துக்கிட்டேன். போற வழியில ஃபிலிம் ரோல் மட்டும் தான் வாங்கணும்.
சரி.
ஹலோ, நம்ம இப்போ டூர் போகல, சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டு இருக்கோம். கேமராலாம் எதுக்கு அங்கே?
ஏய், வியாதி உனக்கு தான், வேண்டுதலும் உனக்கு தான். நீ தான் பயபக்தியோட இருக்கணும். எனக்கு என்ன வந்தது, அந்த வேலை இருக்கிற சீனரிஸ் எல்லாம் ஸ்டில்ஸ் எடுத்துட்டு வர போறேன்.
போற வழியில எங்க வேணாலும் ஸ்டில் எடுத்துக்கோமா, ஆனா கோயிலுக்குள்ளெல்லாம் எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க.
ம்
அவ ஆசைக்கு அவ கேமரா எடுத்துட்டு வரா, நீங்க ஏன் வீணா பேசிட்டு இருக்கீங்க? பிரபா, கிளம்பலாமா?
இங்கம்மா அண்ணி இன்னும் ரெடி ஆகலையே. அண்ணி நீங்கள் போய் சீக்கிரம் கிளம்பி வாங்க போங்க.
Akila எதுக்கு? நம்ம மூணு பேர் போனா போறோம்.
அகிலாவோட பக்திக்கு நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிற பிள்ளையார் கோயிலே போதும். அவங்க எங்க அவ்வளோ தூரம் வர போறாங்க?
எனக்கு குணமாகணும்னு வேண்டிக்கிட்டதே அண்ணி தான். அவங்க எல்லாம் எப்படி போகிறது?
இல்ல பிரபா, இருக்கட்டும், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. அம்மணி குழந்தைக்கு வேற உடம்பு சரியில்லை, லீவ் போட்டுடுச்சு. முத்தையான மட்டும் இருக்காரு. திடீர்னு உங்க அண்ணன் ஏதாவது கேட்டாருன்னா?
ஆமா பிரபா, முத்தையா மட்டும் கௌரியை பார்த்துட்டு இருக்க முடியாது.
என்ன நீ லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி பண்றீங்க? சரி விடுங்க, உங்களுக்கு சேர்த்து நான் சாமி கும்பிட்டு வரேன்.
பிரபா, உங்க அண்ணன் பேர்லயும் ஒரு அர்ச்சனை பண்ணிடுறியா?
ம்,
அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
லேட் ஆகிட்டு இருக்கு ஆண்டி.
இருமா, அவ ஏதோ உள்ள போயிருக்கா, பார்க்கலாம்.
லேட் ஆகட்டும், வெயிட் பண்ணு, ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன்.
பிரபாக்காக வேண்டிக்கும் போது காசு முடிஞ்சு வச்சு இதை உண்டியில போட்டுருங்க.
சரி,
இது என்ன Akila காயின் மாதிரி இருக்கு? ஆண்டிக்கு சொன்ன தௌசண்ட் ருபீஸ் உண்டியில போட்டுடுவாங்கல்ல, இல்ல ஆண்டி?
அது அப்படி இல்லம்மா,
சாமிக்கு கொடுக்குற காசு காயினா இல்லை பணமாங்கிறது முக்கியம் இல்லை, சுத்தமான மனசு தான் முக்கியம். தெரிஞ்சுக்க. இந்த வெட்டி பேச்சு பேசுறதை விட்டு கிளம்பு பா.
சரிடா, பெட்டி எடுத்துட்டு வாடா.
சண்டை போடாம வரீங்களா? வாங்க.
போறதை பாரு, பெரிய மகாராணி எனக்கு மனசுல தலையெழுத்து இதெல்லாம்.
சும்மா இருவா.
சரி கொடுங்க நீங்க. ஐயா கொடுங்க நீங்க, நீங்க எதுக்கு தூக்கிட்டு? சரி நீ நான் வரேன்.
வாங்க சார்.
ராம்சேட் இல்லையா?
ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காரு. இன்னைக்கு அவரோட ஒய்ஃபும் டாக்டரும் வராங்க, அவங்கள கூட்டிட்டு வரதுக்காக போயிருக்காரு.
ஆமா ஆமா, நேத்தே அவர் என்கிட்ட சொன்னாரு. இந்நேரம் வந்திருக்கணுமே.
ட்ரெயின் லேட்டுன்னு நினைக்கிறேன் சார். வாங்க, நீங்க உள்ள உட்காருங்க. வாங்க சார், வாங்க உட்காருங்க சார். என்ன சார் சாப்பிட்றீங்க?
ஒன்றும் வேண்டாம் கார்த்திக், நாளைக்கு என் பையனுக்கும் ராம்சேட் பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம். கண்டிப்பா நீ நாளைக்கு வந்துடு.
என்ன சார், நான் வராமலா? ராம் சேட் தான் விட்டுட்டு வரா.
ராம்சேட் மட்டும் இல்லப்பா, எனக்கு நீ வேண்டி வந்தா.
அரே श्रीचंद जी, आओ आओ आओ, कैसे हैं आप?
आओ आओ।
ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆயிடுது.
நமஸ்தே ஜி. நமஸ்தே ஜி. நமஸ்தே.
बैठिए बैठिए आप. கார்த்திக், இது எங்க வைஃப்.
வணக்கம்மா.
அது நம்ம பேட்டி பூனம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை பத்தி அப்பா நிறைய சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணும்போதெல்லாம் உங்களை பத்தி தான் அடிக்கடி பேசுவாரு.
பூனம் பேட்டி, உள்ள போய் எல்லாருக்கும் ஸ்வீட் எடுத்துக்கிட்டு வா.
சரி பாப்பா.
அப்புறம் ஸ்ரீசந்த் ஜி, பிசினஸ்லாம் எப்படி இருக்குது?
பிஸ்னஸ் எல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கு. நிறைய சம்பாரிச்சிட்டேன். அப்புறம் என் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளைய பெற்று கொடுத்துட்டான். அதவே கொஞ்சிட்டு இருக்கலாம்.
ஸ்ரீசந்த் ஜி, உங்களோட கற்பனை அதுக்குள்ள அவ்வளவு தூரம் போயாச்சா? அப்புறம் கார்த்திக், உள்ள ஸ்வீட் கொண்டு வர சொன்னது என்னாச்சு? போய் பாரு.
ம் மேடம், அந்த ஸ்வீட்ஸு.
அது இருக்கட்டும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்கிட்ட பேசணுமா? என்ன விஷயமா பேசணும்?
அப்பா உங்களை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கிறாரு. உங்களை நேரில் பார்த்தது இல்லைனாலும் என் மனசில் உங்களை பற்றி நாளுக்கு நாள் ஒரு இமேஜ் கூட்டிகிட்டே தான் இருந்தது. இப்போ உங்களை நேரில் பார்த்ததும் உங்கள் மேலே இருந்த மரியாதையும் அன்பும் இன்னும் அதிகமாயிடுச்சு.
அப்படிங்களா?
மிஸ்டர் கார்த்திக், எனக்கு இப்போ திலீப்புன்னு ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்காங்களே, அவர் எப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நல்லா தெரியுமே. திலீப்போட அப்பா ஸ்ரீசந்த் உங்க அப்பாவுக்கு இணையான கோடீஸ்வரர். ராஜஸ்தான்லயும் மெட்ராஸ்லயும் நிறைய சொத்து இருக்கு. உங்க அப்பா மாதிரியே திலீப்போட அப்பாவுக்கும் நல்ல ஸ்டேட்டஸ் இருக்கு.
பார்த்தீங்களா, பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் எவ்வளோ சொத்து இருக்குன்னு கணக்கு பார்த்தாச்சு. அவங்க ஸ்டேட்டஸ் ஒத்து போகுதான்னு கணக்கு பார்த்தாச்சு. ஆனால் என் மனசும் அவர் மனசும் ஒத்து போகுதான்னு யாராவது நினச்சி பார்த்தாங்களா? இது பணத்துக்கும் பணத்துக்கும் நடக்கிற கல்யாணம். எங்கள் மனசுக்கு வேலை இல்லை. மாப்பிள்ளையோட ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. என் மனசுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த கல்யாணத்துலேயும் எனக்கு விருப்பம் இல்லை.
இது பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண விஷயம். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா உங்க அப்பா கிட்ட சொல்லுங்க. என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு?
பூனம், ஆ இதோ வந்துட்டேம்மா.
சார் எடுத்துட்டு வரேங்க சார். ஆ
எடுத்துக்கோங்க சார்.
ஸ்ரீசந்த்ஜி. ம்.
முத்தையனே, அவர் சாப்பிட்டாரா?
சாப்பிட்டாருமா, சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காரு. அம்மா, நீங்க பிரபா தம்பிக்காக மேல்மருவத்தூர் அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டதா ஐயா கிட்ட சொன்னேன். ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டாருமா.
ம். முத்தையனே, எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா?
என்னம்மா அப்படி கேட்டீங்க? நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேம்மா.
அவர் என் கழுத்தில் தாலி கட்டினதிலிருந்து அவர் முகத்தை ஒரு வாட்டி கூட பார்க்கல. பார்க்கணும் போல ஆசையாக இருக்கு. இதை பற்றி அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கேட்க என்னமோ மாதிரி இருக்கு. ஒரே ஒரு வாட்டி நான் அவரை பார்த்துட்டு வந்துட்டுமா ப்ளீஸ்ண்ணே?
என்னம்மா இது, கட்டின புருஷனுடைய முகத்தை பார்க்கறதுக்கு ஒரு வேலைக்காரங்கிட்ட போய் அனுமதி கேட்குறீங்க? அம்மா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு கூட ஐயா கிட்ட அகிலாம்மா வந்து சாப்பாடு போட சொல்லட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு ஐயா வேண்டான்னு சொல்லிட்டாருமா.
ஓ,
அவர் வார்த்தையை மீறி போனா ரொம்ப கோபப்படுவார்மா. என்னை தவிர அவர் ரூம்ல வேற யாருமே வரக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லியிருக்காரு. அம்மா, நீங்க மனசு நிறைய அன்பு வச்சுட்டு அவரை பார்க்க போய் அவர் உங்களை ஏதாவது திட்டிட்டாருன்னா அது உங்களால தாங்கிக்க முடியாதும்மா. அம்மா வேண்டாம்மா,
அப்படி எதுவும் நடக்காது. தூரத்துல இருந்து பார்த்துட்டு வந்துடுறேன்.
போய் பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்கம்மா.
அம்மா, ஐயாவுக்கு ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட உடனே எந்திரிச்சிருவாரு. கொஞ்சம் ஜாகிரதையாக போய் பார்த்துட்டு வாங்கம்மா.
சரி.